Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
புதுக்கோட்டை கஜா புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுக்கோட்டையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் கைது செய்தவர்களை உடனே விடுவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தொல் திருமாவளவன், இரவு நேரங்களில் ஆய்வு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தமிழக அரசு துணை ஆய்வுக்குழுவை நியமிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொன்னோம். இந்த பகுதிக்கு கொத்தமங்கலத்தில் நடந்த சம்பவத்தை அடுத்து அதிகாரிகள் யாரும் வந்து ஆறுதல் சொல்லவில்லை, நிவாரணப் பொருட்கள் தரவில்லை என்கிற பெரும் வருத்தம் மக்களிடையே நிலவுகிறது. இன்னும் சொல்லப்போனால் குடிநீருக்கு கூட வழி இல்லாமல் தவிக்கிறோம் என்று பொதுமக்கள் புலம்புவது வேதனை அளிக்கிறது. சேத மதிப்பீடு இன்னும் கணக்கிடப்படவில்லை. விஏஓ போன்ற அதிகாரிகள் வந்து ஒரு இடத்திலே நின்று ஒப்புக்கு சில தகவல்களை திரட்டி கொண்டு போகிறார்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று எத்தனை மரங்கள் வீழ்ந்து கிடக்கின்றன, எவ்வளவு பலா மரங்கள், எவ்வளவு தேக்கு மரங்கள், எவ்வளவு தென்னை மரங்கள் என்று குறிப்பாக அவர்கள் கணக்கெடுக்க தயாராக இல்லை என்ற வருத்தத்தை வெளிப்படுத்தினார்கள். அதேபோல கொத்தமங்கலம் பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தார்கள். யார் வன்முறையில் ஈடுபட்டார்கள் என்று தெரியவில்லை. அப்பாவிகளை 62 பேரை அரசு கைது செய்து வழக்கு பதிவு செய்து கொடுமை செய்கிறது. அவர்கள் மீதான அந்த வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற வலியுறுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே இந்த நிலையில் தமிழக அரசுக்கு, மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த வட்டாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் பல கிராமங்களில் மின் இணைப்பு கிட்டவில்லை. அவர்களுக்கு மின் இணைப்பு கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். பலா மரங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு நேர்ந்திருக்கிறது. ஆனால் அதற்கு எந்த இழப்பீடும் அரசு அறிவிக்கவில்லை என்கிற கவலையையும் மக்கள் தெரிவித்தார்கள். தென்னை மரத்துக்கு இழப்பீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பிற மரங்களுக்கும் இழப்பீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பலா மரங்களுக்கான பாதிப்புகளுக்கு அரசு எந்த அறிவிப்பும் செய்யவில்லை என்கிற வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலத்தில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பகுதிக்கு வந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார்.